அதற்கடுத்து நபிமார்கள் ரசூல்மார்கள் ஏராளமான துன்பங்களை அல்லாஹின் பக்கம் அழைக்கின்ற இந்த பணியை செய்யும்போது சந்தித்திருக்கிறாங்க அல்லாஹ் சுபஹானுவா தார் அதை குரானுடைய பல ஆயாத் வசனங்கள்ல சொல்லி காட்டுகிறான் கெதாலி கமஅதெல்லதீன மின் கவலிஹிம் மின் ரசூலின் இல்லை காலூ சாஹிருன் அவ் மஜ்னு சூராஜ் ஆரியாத்தில் ஐம்பத்தி ஓராவது அத்தியாயம் ஐம்பத்து ரெண்டாவது ஆயா அல்லாஹ் சொல்ற நபியே இப்படித்தான் இவர்களுக்கு முன்னிருந்த சமுதாயத்தாரிடம் எந்த ஒரு ரசூலை அனுப்பினாலும் ரசூல் வந்தாலும் அவரை அந்த மக்கள் இவர் ஒரு சூனியக்காரர் இவர் ஒரு பைத்தியக்காரர் என்று சொல்லாமல் இருந்ததில்லை அப்போது இதுலேருந்து தெரியுது அல்லாஹின் பக்கம் அழைக்கக்கூடிய ஒரு தாயியை மக்கள் எப்படி பேசுவாங்க சூனியக்காரன் சொல்லுவாங்க சாகிர்னு சொல்லுவாங்க ஏன்னா அவங்க பார்க்குற சில ஆச்சரியங்கள் அறிவுக்கு புரிந்து கொள்ள முடியாத விஷயங்களை பார்க்கும்போது அதை கொண்டு தாவா பரவி அதாவது சத்தியத்தை கொண்டு தேவை பரவும் போது அவங்களை தாண்டி பல விஷயங்கள் நடக்கும் போது இது வந்து சூனிய செய்கிறார் இவர் மக்களை வந்து இவர் வந்து மாற்றுகிறார் இவரோட ஏதோ ஒரு சூனிய செய்கிற சைத்தா வேலை இருக்குது சூனியத்தை எதோட கனெக்ட் பண்ணுவாங்க அவங்க சைத்தானோட தான் கனெக்ட் பண்ணுவாங்க ஏன்னா எல்லாருமே அறிந்த ஒரு விஷயம் சைத்தான் ஜின்களை கொண்டு தான் சூனியம் செய்யப்படும் ரசூல்லாய் சல்லா அலையாம் அவர்களை சூனியக்காரர்களே சொன்னாங்க குறைஷிகள் மக்கா காஃபியர்கள் ஓதி அதன் மூலமா அந்த உள்ளம் ஈர்க்கப்படுவது சத்தியத்தின் பக்கம் மக்கள் நெருங்கி செல்லும் போது இவர் ஏதோ மந்திரம் போதி மயக்கி சைத்தானக் கொண்டு இவர் மக்களுடைய உள்ளங்களை மாற்றுகிறார் அப்படின்னு நினைச்சாங்க அதனால ரசூல்லாவை விமர்சனம் செய்யும்போது சாகிருன்னு சொன்னார் அதே மாதிரி ரசூல் சல்லல்லாஹ் ஹலைவு செல்லமடி தேவாவை கேலி செய்யறதுக்கும் அவங்களுடைய சத்திய பிரச்சாரத்தை மட்டம் தட்டி பேசுகிறக்கும் ரசூலுல்லாவை மஜ்னு சொன்னாங்க இது ரசூல் மட்டும் இல்ல அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்றான் கெதளிகம அச்சல்லதீன மின் கபலிஹிம் இப்படித்தான் இவர்களுக்கு முன்னே வந்த சமுதாயத்தாரும் என்ன செய்தாங்க மின் ரசூலின் அவர்களும் வந்த ரசூலிடம் அவங்க என்ன செய்தாங்கன்னா அவங்க சொன்னதெல்லாம் இல்ல காலு சாகி ரூன் அவனு இன்னொரு இடத்துல அல்லாஹூ தால சொல்லுகிறான் இருபத்தி ஐந்தாவது சூறாவோட முப்பத்தி ஓராவது லிக்குல் இன் நபி இன் அதூவ மீனல் முஜிரிமின் நபியை இப்படித்தான் நாம் குற்றவாளிகளை பாவிகளை இறைத்தூதர் ஒவ்வொருவருக்கும் எதிரிகளாக ஆக்கி வைத்தோம் அப்ப நபிமார்களுக்கு ரசூல்மார்களுக்கு எதிரிகளாக இருக்கிறவங்க யாரு அப்படின்னா பாவிகளாக முஜிரிமூன் பாவிகள் குற்றவாளிகள் இது அல்லாவுடைய சுண்ணா இந்த உலகத்துல அல்லாஹ் ஏற்படுத்த நியதி இது நபிமார்கள் காலத்தோடு முடிஞ்சிடுச்சு இனிக்கெல்லாம் யாரும் இல்லையா அப்படின்னா இல்ல இனிக்கும் ஒரு தாய் அல்லாவின் பக்கம் அழைக்கூடிய ஒரு தாயிக்கு பகைவர்கள் இருப்பாங்க அந்த பகைவர்கள் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த ஆயத்துல இருந்து யார் அவங்க எல்லாம் பாவிகள் பாவிகள்னா அதுல காஃபியர்களும் இருக்கலாம் சாதாரணமாகவே முஸ்லீம்களா இருக்கக்கூடிய பாவிகளும் இருக்கலாம் ஏன்னா விதேத்துவாதிகள் யாரு விதேத்துவாதிகள் முஸ்லீம்ல இருக்கக்கூடிய பெரும் பாவிகள் மார்க்கத்தின் பெற விதேத்தை நம்ப கூடிய அல்ல விதேத்தை பிரச்சாரம் செய்யக்கூடிய வழிகடர்கள் பாவிகள் சத்தியத்தை சொல்ல ஒரு தாயிக்கு எதிராக அவர்கள் சூழ்ச்சி செய்வார்கள் எதிரிகளாக இருப்பார்கள் இந்த ஆயத்தை ஒரு மிக முக்கியமான செய்தி சொல்லுது தேவாவில் வந்து நமக்கு எதிரிகளே உருவாக கூடாதுன்னு ஒரு விதியை வச்சுட்டு ஒரு விதியை ஒரு கற்பனையான விதியை உருவாக்கி நாம ஒரு தாயினா நமக்கு எதிரிகளே இருக்கக்கூடாது அப்படி நம்ம தேவா செய்யணும் அப்ப எல்லாருடைய உள்ளங்களுக்கும் பிடிச்ச விஷயத்தை பேசணும் அவங்களுக்கு ஒத்த மாதிரி பேசணும் அப்படி பேசுறாங்களா இல்லையா சிலர் தாவாவை எப்படி மாத்துறாங்கன்னா தேவானாவே வந்து நாம வந்து சத்தியத்தை சொல்றது வந்து எதிரிகளே உருவாகாத மாதிரி சத்தியத்தை சொல்லணும்னு சொல்றாங்க அல்லாஹ்வுடைய நியதியிலே அது இல்ல ஏன்னு கேட்ட இந்த உலகத்துடைய சுனால அப்படி அமைக்கல ஏன்னா தாவாவிலேயே சிறந்த தாவா யார் செய்திருப்பா ரசூலுல்லா அதுக்கு முன்னாடி வந்த நபிமார்கள் இல்லையா நபிமார்களும் தானே அப்போ நபிமார்களை சுருமார்களை விட சிறந்த தேவை யாரா செய்ய முடியுமா அப்போ அவங்களுக்குலாம் எதிரிகள் உருவாகி இருந்திருக்காங்களே உருவாகிருக்கிறாங்கங்கிறத விட அல்லாஹ் சொல்கிறான் எதிரிகளை ஏற்படுத்தினோன்னு சொல்கிறோம் ஜ அல்லாங்கிறான் நாம் ஏற்படுத்தினோங்கிறான் ஒ கதாளிக்க ஜன்னலி நபியின் ஒவ்வொரு நபிக்கும் சொல்றான் அப்ப ஒவ்வொரு நபிக்கும் நாம் ஏற்படுத்தினோம் அதுவா எதிரியை ஏற்படுத்தினோம் எதிரிகளாக ஆக்கினோம் எதிர் யாருல மினல் முஜிரிமின் நல்லோர்கள்ல இருக்கு மேடம் மினல் சாலிஹீன் சாலிஹின் வந்து எதிரிகளா இருப்பாங்களா அகலு சுன்னா ஒரு எதிரியா இருப்பாரா ஒரு தேவாவுக்கு ஒரு அகலு ஹக்கு எதிரியா இருப்பாரா ஹக்குக்கு எவனெல்லாம் எதிரியா இருக்கனும் அவெல்லாம் முஜிரிம்ல உள்ளவன் ஒரு தான் இருப்பான் ஒரு குற்றவாளியா தான் இருப்பான் ஒரு விதத்துவாதியா இருப்பான் அல்லது நம்ம பாக்குறோமே ஒரு காப்பியரா இருப்பான் ஹக்குக்கு ஹக்கு எரியாரு இது அல்லாவுடைய சுண்ணா அல்லாஹ் ஏற்படுத்துவான் அப்ப தாவால ஈடுபடக்கூடிய ஒரு தாயி தனக்கு எந்த எதிரியும் கூடாது எதிரியே இல்லாம நான் தாவா பண்ண போறேங்கிற மன நிபந்தனைகளையோட செய்ய முடியுமா முதல்ல முடியுமா இத முதல்ல நம்பணும் நம்ம முடியவே முடியாது எனக்கு எதிரி இருப்பான்னு நம்பணும் அப்போ எதிரி இருக்கிறான் நமக்கு வீரம் இருக்கணுமா இல்லையா ஒரு தாய் விட இந்த உலகத்துல எவனும் வீரன் இல்ல சத்திய சொல்ற உண்மையான முஜாஹி அவர் தான் உண்மையான ஜிஹாத் செய்யறவர் வாழை கொண்டு ஜிஹாத் செய்யறவரோட உயர்ந்தவர் அவர் ஏன்னா வாழை கொண்டு செய்கிற ஜிஹாத் அப்படிப்பட்ட முஜாயிது அந்த நேரத்தில் களத்தில் மட்டும்தான் இருப்பார் அவர் அந்த போர் முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கு பிறகு அவர் அங்கே கிளம்பிடுவார் இல்லை இவங்க இங்கே கிளம்பி கிளம்பி போயிருவாரு ஆனால் சத்தியத்தை சொல்றதுக்காக ஒருத்தர் ஜிஹா சேர்ந்துருக்குதுல்ல அது எப்போ பார்த்தாலும் அவருடைய எதிரிகளால் அவருக்கு பல விதத்தில் தொல்லைகள் இருக்கும் வாளை கொண்டு அவர் வெட்டப்படுவது அது உச்சகட்டம் அது எப்போ நடக்கும் நடக்கலாம் ஆனால் அதுக்கு முன்னாடி சொல்லை கொண்டு அவதூரை கொண்டு பொய் பரப்புவதைக் கொண்டு திட்டுவதைக் கொண்டு சூனியக்காரன் பைத்தியக்காரன் அப்படி பேசுவதை கொண்டு பல மாதிரி ஒரு தாயி அல்லாஹ் பக்கம் அழைக்கிறவருக்கு எதிரிகள் தொல்லைகளை கொடுப்பாங்க அப்ப அல்லாஹின் பக்கம் அழைக்கக்கூடியவர் முதல்ல என்ன நம்பணும் என் ரப்புக்காக நான் இதை செய்கிறேன் என்னை எதிர்ப்பவர்கள் நான் சொல்லக்கூடிய இந்த சத்தியத்தை நிராகரிக்க கூடியவர்கள் இருப்பார்கள் அப்படின்னு நம்பணும் அல்லாட துவாசையனோ அல்லா நான் எடுத்து சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை மக்கள் விளங்க வேண்டும் ரப்பி ஷ்ரஹ்லி சதுரி வயஸ்ரிலி அம்ரி வஹலுல் ஒப்பு தத்தமில்லி சானி எஃப் கஹோ கவுலி அப்போ முதல்ல மூசா அலி இஸ்லாத்து வஸ்லாமுக்கு அல்லாஹத்துல கற்றுக் கொடுத்த மூசா என்ன சொல்றாங்க ரப்பி ஷஹலி சத்ரி என்னுடைய ரப்பே என்னுடைய ரட்சகனே என்னுடைய உள்ளத்தை விரிவாக்கு விசாலமாக்கு என இதெல்லாம் தாங்கணும் மூசா எப்படிப்பட்ட எதிரி எதிர்கொள்ள போறாங்க அப்போ அவனிடம் போய் நிக்கிறதுக்கு முன்னாடி நடக்கணும் நம்முடைய உள்ளத்துல சதுர்ல விசாலம் அடையும் அப்ப அதையெல்லாம் தாங்கக்கூடிய சக்தியை தான் முதல்ல மூசா அலி இஸ்லாத்து

ஸ்ரீ குசைமீன் கேட்குறாங்க நபியே உங்களுக்கு குரானை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி இருக்கிறோம்னு அல்லாஹ் சொல்கிறான் சொல்லிவிட்டு இந்த ஆயத்துக்கு அடுத்து அல்லாஹ் என்ன சொல்லிருக்கணும் குரானை கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி இருக்கிற அல்லாஹுக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கன்னு தான் அல்லா சொல்லணும் ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறா பார்த்தீங்களா ஆனால் அல்லாஹ் ஃபிரஸ் பீர்லி ஹூக் மியூ ஆகவே நீர் உங்களுடைய ரப்புடைய கட்டளைக்காக பொறுமையை கடைப்பிடியுங்கள் அப்படின்னு சொல்கிறோம் உங்களுடைய ரப்பின் தீர்ப்பு வருகிற வரை தீர்ப்புக்காக நீங்கள் பொறுமையை கடைபிடிங்கள் என்று அல்லாஹ் சொல்றான் அடுத்த ஆயத்து இருபத்தி நாலாவது ஆய் அதே எழுபத்தி ஆறாவது அப்போ அல்லாவு ஏன் இங்க வந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா இறக்கிட்டேன்னு சொல்லிட்டு எதனால பொறுமையை கடைபிடிங்கள் உங்களுடைய ரப்புடைய தீர்ப்பு கட்டளைக்கு நீங்கள் பொறுமையை கடைபிடிங்க ஏன்னா இந்த கட்டளை எல்லாம் இறக்கிட்டானே இந்த குர்ஆன் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இறக்கப்பட்டு கட்டளை இறங்கி கொண்டே இருக்குது இல்லையா இந்த கட்டளையை நீங்கள் அமல் செய்யறதுல கடினமாக பொறுமையை கடைபிடிக்கணும் ஏன்னா இந்த கட்டளை அமல் செய்யும் போது உங்களுக்கு நிறைய தொந்தரவுகள் வரும் கஷ்டங்கள் இருக்கும் ஆகவே நீங்கள் பொறுமையை கடைபிடிங்கள் என்று அல்லாஹூ தாலா இதை சேர்த்து சொல்லுகிறான் அப்படின்னு ஷேக் உசைமின் ரஹிம் அல்லா தாலா எவ்வளவு அழகா விளக்கம் சொல்றாங்க பாருங்க நபி சொல்லா அலையுஸ்லாம் அவர்களை அவருடைய மக்கள் கற்களால் அடித்து ரத்தம் சிந்த வைத்த போது அவருடைய நிலை எப்படி இருந்தது பொறுமையை கடைபிடித்தார்கள் அவர்கள் தம்முடைய முகத்தில் வழிந்த ரத்தத்தை தடவிக்கொண்டு எப்படி சொன்னாங்க அல்லாஹ் மஹ்பிர்லி கௌமி

அல்லாஹே அல்லாஹும் அல்லாஹு என்னுடைய கௌமை என்னுடைய சமூகத்தை நீ மன்னித்து விடுமுன் நிச்சயமாக அவர்கள் அறியாதவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொன்ன எவ்வளவு பெரிய கருணை அந்த நபிக்கு இருந்தால் இப்படி சொல்லி இருப்பார் இது ரசூல் சல்லாசம் படற்கையா மூன்றாவது ஒரு நபிக்கு வேற ஒரு நபிக்கு நடந்த மாதிரி சொல்றாங்க இந்த ஹதீசுடைய விளக்கத்துல ஷரகுல உலமா நம்முடைய இமாம்கள் இங்கே சொல்லப்படுகிற நபி யாருங்க அல்லாவுடைய நபி முகமது சல்லா அலி இஸ்லமே தான் அப்படிங்கிறாங்க ஏன்னா இது ரசூல்லாவுக்கு நடந்துச்சு அப்போ அல்லாவுடைய நபி சல்லா அலி வசல்லம் கடுமையாக துன்புறுத்தப்பட்ட நேரத்திலையும் ரத்தத்தை துடைத்துக்கொண்டு அல்லாஹ் அல்லாவிடம் இந்த சமூகத்திற்காக மன்னிப்பு கேட்டார்கள் அப்போ ஒரு தாய் எந்த அளவுக்கு கொள்ளணும் இந்த அளவுக்கு நிலைமை வந்தாலும் பொறுத்து கொள்ளணும் யூதர்கள் எத்தனை நபிமார்களை கொலை பண்ணிருப்பார் ஏதாவது நமக்கு எண்ணிக்கை தெரியுமா தெரியாது நிறைய நபிமார்கள் அவங்களுடைய சமூகத்துல பனி இஸ்ராயில்ல எப்பவுமே நபி இருந்து கொண்டே இருந்தார் ஒரு நபிக்கு ரெண்டு நபி இருப்பாங்க எப்பவுமே ஒரு நபி இருந்துகிட்டே இருப்பான் எவ்வளவு நபி மாதிரி அவங்க கொலை பண்ணாங்க நபிமாரர்களுக்கு அந்த நலன் நடந்திருக்கு அப்போ தாய்கள் உலமாக்களுக்கு அது நடக்காமல நடக்கக்கூடியது இருந்திருக்கு வாழ்க்கை எவ்வளவு வரலாறுல இருக்கு கொலை பண்ணக்கூடியவங்களா இருந்திருக்கிறாங்க பாவி காஃபிர்கள் அப்படி இருந்திருக்கிறாங்க ஆகவே ஒரு தாய்க்கு இந்த பொறுமை மிக முக்கியம்ங்கிறத இந்த தலைப்பின்களை ஷேக் அவர்கள் குறிப்பிடுறாங்க அவை பொறுமையுடைய வகைகளை கடைசியா நமக்கு நினைவுற்றாங்க பொறுமை மூன்று வகைப்படும் அசபுரு மூன்று வகை முதலாவது அசபுரு அலா தாத்தில்ல அல்லாவுக்கு கீழ்படிவதில் பொறுமை வாழ்க்கையில அல்லாவுடைய கட்டளை வந்தா அது கட்டுப்பட செய்யணும் அதுக்கு பொறுத்து கொண்டு அதை ஏற்றுக்கொள்ளணும் இரண்டாவது அசபுரு அன்மஹாரிமில்லா அல்லாஹ் தடுத்தவற்றை தவிர்ந்து கொள்வதில் பொறுமை அல்லாஹ் ஒன்றை ஹராமாக்கிட்டான் கூடாதுன்னு சொல்லிட்டான் தடுத்திருக்கிறான் அப்படின்னா அல்லாஹ்வுக்காக அவனுடைய திருப்தியை நாடி அந்த ஹராமை நம் விட்டு விலகணும் இதுல பொறுமை கடைபிடிக்கணும் மூன்றாவது அசபுரு அல அகுதார் இல்ல அல்லா விதித்த விதியை பொருத்தி கொண்டு பொறுத்துக் கொள்ளுதல் அதாவது அல்லாஹ் நாடிட்டான் அதை நம்ம ஏற்றுக்கொள்ளணும் அப்ப அதுல சில சில அவர் இந்த மாதிரி சில விஷயங்கள்ல அடியாறுகளுக்கு எந்த பங்கும் இருக்காது சில விஷயங்கள்ல மக்கள் அடியாறுகளுடைய கரங்களாலேயே அது நடந்துடலாம் உதாரணத்துக்கு இன்னைக்கு வரக்கூடிய துன்பங்கள் சில வரமீறல்கள் இந்த சோதனைகள் ஒருத்தருக்கு அல்லாவுடைய நாட்டப்படி இந்த உலகத்துடைய நீதிப்படி நடக்கும் ஒரு தாய்க்கும் நடக்கலாம் ஒரு நல்ல ஆலிமுக்கும் நடக்கலாம் அவருக்கு துன்பங்கள் வரும் அப்ப அல்லாஹ் விதித்த அந்த கதிரின் விதியின் விஷயங்களை அதில் இருக்கக்கூடிய தீமையை நாம் பொருந்து பொருந்திக்கொண்டு அல்லாஹின் பக்கம் திரும்பணும் இதுதான் பொறுமை என்று பொறுமையுடைய வகைகள் மூலமாக ஷேக் இங்கே விளக்குறாங்க